வணக்கம் வீவர்ஸ், மீண்டும் அண்ணாமலை கார் ஜுவல்லரி பாண்டிச்சேரியிலிருந்து உங்கள் சுவாமி. இந்த வாரம் என்ன டிவைஸ் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா கேட்கணுன்ட்டு? எஸ், இந்தியாவிலேயே முதன் முதலாக உங்களுக்காக my TVS அறிமுகப்படுத்தியிருக்காங்க ஸ்மார்ட் ட்ராக் எடிஷன். என்ன இதுல பியூட்டியா இருக்கும், என்ன ஒரு சஸ்பென்ஸ் கேக்குறீங்களா? எஸ், யாரும் எதிர்பார்க்காத ஒரு புதுமையான ப்ராடக்ட் இந்த ஆண்ட்ராய்டு சிஸ்டம். கேட்டுங்க, இதுக்கு முன்னாடி உங்க காரை உங்க மொபைல்ல ட்ராக் பண்ணணும்னா ஜிபிஎஸ் தனியாக போட்டிருப்பீங்க, அதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பே பண்ணிருப்பீங்க இல்லையா? ஆனால் இனிமேல் அதற்கு வாய்ப்பு இல்லை. காரணம், டிவிஎஸ் அறிமுகப்படுத்தியிருக்கிற இந்த ஸ்மார்ட் ட்ராக் எடிஷன் சிஸ்டம் உங்க கார்ல ஜிபிஎஸ் இனிமேல் இன்பில்டாவே வருது. இந்த சிஸ்டத்தை இன்பில்ட் பண்ணீங்கன்னா உங்க போனை ஸ்கேன் பண்ணி எடுத்துருங்க. உங்க போனுக்கு உங்க காருடைய கோயிங் கம்மிங் இது எல்லாமே ட்ராக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஹிஸ்டரியை நீங்க ரிசீவ் பண்ணலாம். உங்க காரு உங்க ஏரியாவை விட்டு வெளியே போகுதுன்னா உங்களுக்கு மெசேஜ் அலர்ட்டை இந்த கார் இந்த டிவைஸ் உங்களுக்கு கொடுக்கும். கார் எவ்வளவு ஸ்பீடா போகுது, எங்க நிக்குது, இக்னிஷன்ல இருக்கா, ஆன்ல இருக்கா, ஆஃப்ல இருக்கா, இது எல்லாத்தையும் உங்க மொபைல்ல இருந்து பார்த்துக்கலாம். ஸோ இது இந்த டிவிஎஸ்னுடைய வரப்பிரசாதமான ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டை நீங்க ஃப்ரண்ட் கேமரா, ரிவர்ஸ் கேமராவும் இதுல ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வேண்டும் என்றால். ரெக்கார்டிங் கேமரா டிவிஆர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். Four G B RAM, sixty four G B capacity உள்ள இந்த சிஸ்டம் அருமையான ப்ராடக்ட் உங்களுக்கு வந்திருக்கு. டி ஃபைவ் எல் ப்ராசஸர்ல ஆப்பிள் கார்பிளே ஃபங்க்ஷன் ஆகும், ஆண்ட்ராய்டு ஆட்டோவும் ஃபங்க்ஷன் ஆகும். ரிவர்ஸ் கேமரா நீங்க இதெல்லாம் ஆட் பண்ணணும், ஏன்னா மிகப்பெரிய வேல்யூ கொடுத்துருக்கோம். இதுல கொடுக்குற நாங்க கொடுக்குற டாங்கலை நீங்க எப்படி பயன்படுத்த தெரியுங்களா? இதுல ஒரு யூஎஸ்பி போர்ட் ரெண்டு கொடுத்துருக்காங்க, அதுல ஒன்னு அதுல இன்சர்ட் பண்ணிடுங்க. அதுல ஒரு சிம் கார்டும் நாங்க ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த சிம் கார்டு மட்டும் நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எதுக்காகன்னா ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் வேணும்னா ஜிபிஎஸ்க்கு just nine hundred rupees pay பண்ணா போதும் எவ்ரி இயர்.
இன் மீன் டைம் ஹாட்ஸ்பாட்ல கனெக்ட் பண்ணி நீங்க ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் பார்த்துன்னு இல்லையா, அது இப்போ தேவையில்லை. நீங்க நாங்க கொடுக்குற மெமரி கார்டுல சாரி சிம் கார்டுல உங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். டைரக்டா ஆண்ட்ராய்ட் சிஸ்டத்தை கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்க ஹாட்ஸ்பாட்டுடைய வேலை இப்போ வராது. இது மிக அருமையான ஆப் கண்ட்ரோல். உங்க போன்லயே நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த சிஸ்டம் அத்தனையும் இந்த ஜிபிஎஸ் ட்ராக்கிங் எல்லாம் உங்க போன்லயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற என் நம்பரை கால் பண்ணுங்க. ஃபர்தர் டீட்டெயிலை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ வாங்க அண்ணாமலை கார் ஜுவல்லரி பாண்டிச்சேரிக்கு என்ஜாய் பண்ணுங்க. Thank you, thank you, thank you. Yes.